அழைக்கும் இறைவனின் குரலாய் அதிகாலை 5:15க்கு நாளின் முதல் மணி ஒலிக்கிறது. இது ஒரு புதிய நாளின் தொடக்கம் மட்டுமல்ல, குருமானவர்களாகிய எங்களது ஆன்மீக பயணத்தின் தொடக்கமும் கூட. அமைதியில் அன்றைய நாளுக்காக எங்களை தயார்படுத்துகிறோம். காலை 5:45க்கு உடற்பயிற்சி ஆரம்பமாகிறது. யோகாசன பயிற்சிகளை மேற்கொண்டு எங்கள் உடலையும் மனதையும் ஒருநிலைப்படுத்தி ஒரு அற்புதமான நல்ல நாளுக்கு அடித்தளமிடுகிறோம். இப்பயிற்சி எம் சிந்தனையை தெளிவுபடுத்தி மனதை அமைதிப்படுத்த உதவுகிறது. காலை 6:30க்கு காலை ஜெபத்திலும் திவ்ய பலியிலும் பங்கெடுக்க செல்கிறோம். இறைவன் முன்னிலையில் நன்றியையும் வேண்டுதலையும் சமர்ப்பிக்கிறோம். இப்புனிதமான நேரத்தில் இறையுடன் ஒன்றித்து அந்த நாளின் சவால்களை எதிர்கொள்ள இறையருள் பெறுகிறோம். காலை 7:10க்கு குரல் வள பயிற்சியில் பங்கெடுக்கிறோம். இறை வார்த்தையை உரக்க அறிவிக்க எங்களையே தயார்படுத்துகிறோம். காலை 7:30க்கு காலை உணவு. உடலுக்கு தேவையான ஆற்றலை ஊட்டச்சத்து மிகுந்த உணவிலிருந்து பெறுகிறோம். காலை 8 மணி கல்லூரிக்கு செல்லும் நேரம். கல்லூரி எங்களுக்கு கல்வி அறிவை மட்டுமல்ல, இன்றைய உலகின் யதார்த்தங்களையும் சேர்த்து கற்றுத்தருகிறது. காலை 9 மணிக்கு தொடக்கநிலை குருமானவர்களுக்கான வகுப்புகள் ஆரம்பமாகின்றது. மறை அறிவும் ஆங்கில மொழி பாடங்களும் கற்று புலமை பெறுகிறார்கள். பிற்பகல் 12:30க்கு மதிய ஜெபம். நாளின் மைய பொழுதில் இறைவனை மையப்படுத்துகிறோம். சிறப்பாக எங்கள் உபகாரிகளுக்காக இவ்வேளையில் ஜெபிக்கிறோம்.
பிற்பகல் 12:45க்கு மதிய உணவு. மீண்டும் உணவறையில் உணவை பகிர்வதோடு உறவினையும் பகிர்ந்து இறுதி வரை தோள் கொடுக்கும் தோழமையை வளர்த்தெடுக்கிறோம். பிற்பகல் 1 மணிக்கு இசைக்கருவிகள் மீட்டும் பயிற்சி ஆரம்பமாகின்றது. கணினியில் தட்டச்சு பயிற்சி, செய்தித்தாள் வாசிப்பு போன்ற பல்வேறு செயல்பாடுகளில் ஈடுபடுகிறோம். இந்நேரத்தை பல்வேறு திறன்களை வளர்த்து கொள்ள ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துகிறோம். பிற்பகல் 2 மணிக்கு மேடை பேச்சு பயிற்சி ஆரம்பமாகிறது. இறை வார்த்தையை நல்ல ஆளுமையோடு எடுத்து எம்ப சிறந்த படிக்கல்லாக இது இருக்கிறது. துணிவுடன் பேசும் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்கிறோம். கருத்துக்களை கச்சிதமாக உரைக்க பயிற்சி பெறுகிறோம். பிற்பகல் 3:15க்கு தோட்ட வேலை. இயற்கையில் உறையும் இறைவனோடு உறவாடும் வேலை. இயற்கையை பேணுவது மன அழுத்தத்தை குறைக்கிறது, புத்துணர்ச்சி அளிக்கிறது. மாலை 4 மணிக்கு விளையாட்டு. உடலையும் மனதையும் உற்சாகப்படுத்தும் விளையாட்டு. உடல் நலத்தையும் நட்பையும் வளர்த்தெடுக்கும் களமாக இது அமைகிறது. மாலை 5 மணிக்கு குளியல். உடலின் அழுக்குகளையும் உள்ளத்தின் களைப்பினையும் துடைத்து புத்துணர்ச்சி பெறுகிறோம். மாலை 5:30க்கு தேநீர். இந்நேரத்தில் சக சகோதரர்களுடன் உரையாடி நாளின் அனுபவங்களை தேநீரோடு சுவைத்து மகிழ்கிறோம்.
மாலை 5:45க்கு மாலை ஜெபம். இருள் மங்கும் மாலையில் இறைவன் சன்னதியில் நன்றியோடு வேண்டுதல்களை சமர்ப்பிக்கிறோம். மாலை 6:15க்கு படிப்பு நேரம். அமைதியான சூழலில் அன்றைய நாளில் கற்ற பாடங்களை மீண்டும் திருப்பி பார்க்கிறோம். கல்லூரி தேர்வுகளுக்காக தயார் செய்கிறோம். மாலை 7:30க்கு ஜெபமாலை. இறைமகனின் தாய் அன்னை மரியாவின் திருமுன் நின்று ஜெபமாலை ஜெபித்து இறையன்பை அவர் தாய் வழியாக நிரம்ப பெறுகிறோம். இருள் சூழ்ந்த உலகில் விடியற்காலை விண்மீனாக அன்னை உடனிருப்பதை உணர்கிறோம். இரவு 8 மணிக்கு இரவு உணவு. ஆரோக்கியமான உணவோடு ஆன்மீக வாசிப்பை சேர்த்து உடல் மற்றும் உள்ள நிறைவை பெறுகிறோம். இரவு 8:30க்கு பொழுதுபோக்கு நேரம். இந்த நேரத்தில் எங்கள் நண்பர்களுடன் சிரித்து மகிழ்ந்து எங்கள் உறவுகளை பலப்படுத்துகிறோம். இரவு 9 மணிக்கு இரவு ஜெபம். நாளின் இறுதி மணித்துளியில் இந்த நாள் முழுவதும் இறைவன் உடனிருந்து வழி நடத்தியமைக்கு அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இரவு 10 மணிக்கு உறங்கச் செல்லும் நேரம். புதியதொரு நாளுக்காக எங்களை ஆயத்தப்படுத்த இறை பராமரிப்பில் எங்களை ஒப்பு கொடுத்து துயில் கொள்கிறோம். இன்றைய நாள் இனிதே நிறைவுறுகிறது.